ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல சாய் சத் சரிதம் ஐந்தாவது அத்தியாயம் பார்க்க போறோம். ஐந்தாவது அத்தியாயம் ரொம்ப பெருசா இருக்கிறதால இதை ரெண்டு பகுதியா நான் உங்களுக்கு பிரிச்சு தரப்போறேன். இப்போ இந்த ஐ ஐந்தாவது அத்தியாயத்துல முதல் பகுதியை நாம பார்க்க போறோம். பார்க்கலாமா? சீரடி கிராமத்துல பாபாவினுடைய பக்தர்கள் ஏராளம். பாபா என்ன சொல்றாரோ அதைத்தான் வந்து மக்கள் கேட்டாங்க. ஏன்னா பாபா எதையுமே தனக்காக சொன்னது கிடையாது, தனக்காக செஞ்சதும் கிடையாது. எல்லாமே பக்தர்களுக்காக தான், அந்த ஊர் மக்களுக்காக தான் செஞ்சாரு. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா உணர்ந்த மக்களும் அவருக்கு பக்தர்கள் ஆனாங்க அப்படின்றது தான் உண்மை. அவரை வந்து யாரையும் என்னை வந்து பாருங்க, நான் இதை செஞ்சு கொடுக்குறேன் அதை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பாபா யாருக்கும் சொன்னதே கிடையாது. பாபாவினுடைய ஒரு பார்வை அவ்வளவுதான். அந்த பார்வை நம்ம மேல பட்டாலே நாம ஃபுல்லா வந்து புனிதமாவோம் அப்படின்றது தான் உண்மை. கிட்டத்தட்ட பாபாவினுடைய பார்வை ஒரு ஸ்கேனர். நமக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத கரெக்டா புரிஞ்சு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு செய்யக்கூடியவர் தான் பாபா. இந்த மாதிரி பாபாவினுடைய அந்த தெய்வீக குணத்தை புரிஞ்சவங்க நாள்பட நாள்பட பாபாவுக்கு பக்தர்களா மாறி அவங்க ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லி, நான் இந்த மாதிரி போய் பார்த்துட்டு வந்தேன்பா, ரொம்ப நல்லா இருக்கு, நீயும் வாயேன், ஒரு வாட்டி பாபாவை வந்து பாரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்துட்டு அவங்களுக்கும் அதே மாதிரி நன்மைகள் நடக்கும் பொழுது இந்த மாதிரியாக சேர்ந்த ஒரு கூட்டம் தான் பாபாவினுடைய பக்தர்களின் கூட்டம். அந்த வகையில பாபாவை யாருக்குமே பிடிக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் பாபாவை பிடிக்காத ஒரு நபரும் இருந்தாங்க அதே ஷீரடியில. யாருன்னு கேட்டா அவர் ஒரு மல்யுத்த வீரர். அந்த மல்யுத்த வீரருக்கு பாபாவை பிடிக்காது. தனிப்பட்ட விரோதம் எதுவும் கிடையாது, ஆனாலும் பாபாவை பிடிக்காது. ஏதாவது ஒரு விஷயத்துல பாபாக்கும் அவருக்கும் வாக்குவாதம் வந்துகிட்டே இருக்கும். பெரும்பாலும் பாபா வந்து அமைதியா போயிடுவாரு. ஏன்னா பாபா நிறைய பேச மாட்டார். ஞானிகள் எப்ப பேசியிருக்காங்க? அதேதான், பாபா நிறைய பேச மாட்டார். தான் சொல்லக்கூடிய விஷயத்த ரத்தின சுருக்கமாக சொல்லக்கூடியவர் தான் பாபா. ஆனாலும் இந்த மல்யுத்த வீரருக்கு இந்த பாபாவை பார்க்க வருகின்ற கூட்டத்தை பார்க்கும் பொழுது ஒரு தனி பொறாமையே வருது.
ஏன் அவருக்கு ஏன் பொறாம வரணும்? முடிஞ்சா அவர் கும்பிடட்டும், இல்லையா பேசாம இருக்க வேண்டியதானே. அவருக்கு ஏன் பொறாம வருது? ஏன்னா அந்த மல்யுத்த வீரரின் குரு வேறு ஒரு நபர். இப்ப நம்ம சொல்வோம் இல்லையா, எனக்கு வந்து இந்த தெய்வம் பிடிக்கும் அந்த தெய்வம் பிடிக்கும் அப்படின்னு நாம சொல்வோம்ல, இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்வோம் இல்லையா? அதே மாதிரி அந்த மல்யுத்த வீரருக்கான இஷ்ட குரு வந்து வேற ஒரு நபர். இந்த மல்யுத்த வீரர் வந்து மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ இல்ல ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்ல வருஷத்துக்கு ஒரு முறையோ தன்னுடைய குருவை போய் சந்திப்பது வழக்கம். அந்த மாதிரி போய் சந்திக்கும் பொழுது அந்த குரு கிட்ட எப்பவுமே வந்து அவரை பார்க்கறதுக்கு நிறைய கூட்டம் இருக்காது. அதாவது அந்த குருவிடம் போய் வந்து தரிசனம் பண்ணக்கூடிய கூட்டம் வந்து ரொம்பவே கம்மி. அத வந்து இந்த மல்யுத்த வீரர் யோசிக்கிறார், ஏன் நம்ம குரு கிட்ட மட்டும் ஏன் யாருமே வரமாட்றாங்க அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த மாதிரி யோசிக்கும் பொழுதுதான் இந்த பாபாவுக்கு சேரக்கூடிய கூட்டம், பாபாவுக்கு வரக்கூடிய பக்தர்களின் கூட்டம் வந்து அந்த மல்யுத்த வீரருடைய கண்களை வந்து உறுத்துது. என்னடா இது, இவர் இந்த மனுஷன் பேசுறதே கிடையாது. யாரு? பாபாவை. பாபா வாயே திறக்க மாட்டார். அவர் பாட்டுக்கு உட்கார்ந்துகிட்டு இருக்காரு, ஏதோ பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு, இல்லைன்னா பாட்டு கேட்கிறாரு. எந்த நேரமும் அவர் அமைதியா ஏதோ ஒரு மூலையில தான் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. இந்த ஜனங்கள் ஏன் அவருடைய காலடியிலேயே போய் விடுறாங்க, என்னதான் இருக்கு அவர்கிட்ட அப்படின்னு இந்த மல்யுத்த வீரருக்கு பாபாவின் மேல ஒரு பொறாமையே வருது. நாளுக்கு நாள் அது அதிகரிக்குது. இந்த பொறாமை அப்படின்ற அந்த எண்ணம் கொஞ்ச நாள் கழிச்சு என்னவா ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, பாபா கிட்ட போய் நேரடியா வம்பிழுக்கும் அளவுக்கு அந்த மல்யுத்த வீரருக்கு ஒரு பொறாமை குணம் வந்தாச்சு. மல்யுத்த வீரர் பாபாவை போய் பாக்குறாரு. பார்த்து சொல்றாரு, இவ்வளோ பேர் வர்றாங்கல்ல, உன்னை பார்க்க தானே வர்றாங்க, இத்தனை பேர் வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காங்கல்ல, நீ ஒரு வார்த்தையாவது அவங்க கிட்ட பேசுறியா? உன்னை பார்க்க வர்றவங்களுக்கு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்றியா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், ஏதாவது ஒரு வார்த்தை பேசுறியா? இல்ல ஏதாவது பிரசாதம் தான் தர்றியா? எதுவுமே கிடையாது. இவங்க பாட்டுக்கு இவ்வளோ பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்க, நீ எனக்கு என்ன ஆச்சுன்னு நீ பாட்டுக்கு உட்கார்ந்துருக்க, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா அப்படின்னு இந்த மல்யுத்த வீரர் ஏக வசனத்துல பேசுறார். பாபா இதையெல்லாம் பொறுமையா கேக்குறாரு. கேட்டதுக்கு அப்புறமா சொல்றாரு, அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை அவங்க செய்யறாங்க, எனக்கு என்ன பிடிக்குதோ நான் செஞ்சுட்டு போறேன். இப்போ உனக்கு பிடிச்ச விஷயத்த நீ செஞ்ச, அதனால நீ எதுக்காக வந்தியோ அந்த விஷயத்த முடிச்சிட்டியா? உன்னோட இலக்கை நோக்கி நீ போயிட்டே இரு. இங்க இருக்கிறவங்க யாரையும் நீ தொல்லை பண்ணாத. அவங்க அவங்க அவங்களுடைய பிரார்த்தனைய முன் வச்சுட்டு இருக்காங்க, அதனால உனக்கு என்ன வேணுமோ அதை பேசிட்டு நீ போயிடு அப்படின்றாரு.
அந்த மல்யுத்த வீரனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நான் இவ்வளோ தூரம் பேசுறேன், அதுவும் கீழே இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்காக தான் பேசுறேன், இந்த மக்கள் சைலண்டா இருக்காங்களே அப்படின்னு மல்யுத்த வீரனுக்கு ரொம்ப வெறுப்பாயிடுச்சு. அந்த வெறுப்புல அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டீங்கன்னா, பாபா கிட்ட, சரி நீ வந்து எப்படியோ போ, உன்னை வந்து பக்தர்கள் பார்க்குறாங்க, நீ பார்க்குற, எதையோ பேசுற, ஏதோ ஒன்று உன்னோட விருப்பம் அது. ஆனா என்னுடைய விருப்பத்தை உன்னால பூர்த்தி செய்ய முடியாது, அதற்கான தகுதி உன்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்றாரு அந்த மல்யுத்த வீரர். அப்ப பாபா சொல்றார், சரி உன்னுடைய விருப்பம் என்ன சொல்லு அப்படின்னு கேக்குறாரு பாபா. மல்யுத்த வீரர் சொல்றார், ஒண்ணு வேண்டாம், நீ என் கூட ஒரு நாள் ஒரே ஒரு போட்டியில கலந்துக்கோ. நான் மல்யுத்த வீரன் இல்லையா, நீ என்னோட மல்யுத்தம் பண்ணு, உன்னால முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே பாபா சொல்றாரு, கலந்துக்கிறேன், அவ்வளோதானே, உன் கூட மல்யுத்தம் பண்ணணும் அவ்வளோதானே, சரி இதுக்கு ஏன் நீ இவ்வளோ கோவப்படுற, இங்க இருக்கிறவங்களை ஏன் பேசுற, உனக்கு நான் உன் கூட மல்யுத்தம் பண்ணணும் அவ்வளோதானே, நேரம் தேதி எல்லாமே நீயே சொல்லு, எங்கே வச்சுக்கலான்னு சொல்லு, நாம கலந்துக்கலாம் அப்படின்னு பாபா சொல்றாரு. மல்யுத்தத்துல பாபா கலந்துக்கிறாரு. அப்போ அந்த மல்யுத்த வீரன் சொல்றாரு, போட்டினா எப்படி, நீ பாட்டுக்கு கலந்துட்டு அப்புறம் நீ பாட்டுக்கு போவ, போட்டிக்குன்னு ஒரு மரியாதை வேணாமா, ஒரு பெருமை வேணாமா? நான் போட்டியில ஜெயிச்சேன்னா நீ என்ன செய்வ? நீ ஒருவேளை போட்டியில ஜெயிச்சிட்டானா நான் என்ன செய்யணும், தெளிவா பேசிடலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே பாபா சொல்றாரு, அதையும் நீயே சொல்லு, நானா வந்து கூப்பிட்டேன் உன்ன போட்டிக்கு வான்னு, நீ தானே கூப்பிட்ட, நீயே சொல்லு அப்படிங்கிறாரு பாபா. உடனே இந்த மல்யுத்த வீரர் சொல்றாரு, ஒருவேளை போட்டியில நீ ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் நான் வந்து உன்னோட மசூதியில நீ என்னென்ன சொல்றியோ அதை நான் வந்து செய்யறேன், அதாவது உனக்கு என்னென்ன தேவையோ உனக்கு நான் செஞ்சு கொடுக்கறேன். அதே போல நான் ஜெயிச்சிட்டேன்னா நான் இருக்கிற இடத்துல நீ வந்து எனக்கு பணிவிடைகள் செய்யணும், அதாவது எனக்கு தேவையான அத்தனையும் நான் சொல்ற அத்தனையும் நீ செய்யணும் அப்படின்னு சொல்றாரு அந்த மல்யுத்த வீரர். பாபா ஒத்துக்கிறாரு. சரி நான் செஞ்சு தரேன் அவ்வளோதானே செய்யறேன்னு ஒத்துக்கிறாரு. மல்யுத்தம் நடக்குது. அந்த மல்யுத்தத்துல பாபா தோத்து போயிடுறாரு. ஊருக்கே, அதாவது பாபாவின் பக்தர்கள் அனைவருக்கும் ஒரே வருத்தமா போகுது. அச்சோ பாபா என்ன தோத்துட்டாரே அப்படின்னு எல்லாரும் என்ன நினைச்சாங்க, பாபா வந்து தன்னுடைய சக்தி வந்து பயன்படுத்தி எப்படியாவது ஜெயிச்சிடுவாரு, அவன் வந்து அந்த மல்யுத்த வீரன் இன்னைக்கு செத்தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரே சந்தோஷமா இருக்காங்க. பாபா ஜெயிச்சிடுவாரு, பாபா வந்து ஒரு ஞானி, அதனால யாரும் விட்டு கொடுக்க மாட்டாரு, அவர் ஜெயிச்சிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஊரே ஒரு எதிர்பார்ப்போட நிக்குது.
ஆனா பாபா தோத்து போயிட்டாரு. அப்போதான் அந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே ஷாக் ஆயிடுச்சு. அச்சச்சோ, என்னடா இது, பாபா தோத்துட்டாரே, இப்ப அந்த மல்யுத்த வீரனுக்கு தானே பாபா அடி பணியணும், வேலைகளை செய்யணும். அந்த மல்யுத்த வீரன் ஒரு கிறுக்கு பிடிச்சவனாச்சே, என்ன வேலையெல்லாம் செய்ய சொல்வானோ, பாபாவை எந்த அளவுக்கு நாம மரியாதையா நடத்துறோம். இவர் வந்து பாபாவினுடைய அருமையை தெரிஞ்சுக்காம இவன் இப்படியெல்லாம் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்களே பேசுறாங்க. இதை எல்லாமே பாபா உணர்றாரு, தெரியுது அவருக்கு. ஆனாலும் அந்த மல்யுத்த வீரனுடைய தான் என்ற அகந்தையை விட்டு அவர் வெளியில வரணுங்கிற எண்ணம் பாபாக்கு இருக்கு. அந்த தான் என்ற எண்ணம் வந்து மல்யுத்த வீரனுக்கு சிறந்தது அல்ல அப்படின்னு பாபா நினைக்கிறாரு. பாபாவினுடைய ஒரு சின்ன விளையாட்டு தான். நமக்கு பாபாவினுடைய விளையாட்டு அந்த நேரத்துல புரியல. அதனாலதான் நாமெல்லாம் பதறிட்டோம், என்னடா பாபா தோத்துட்டாரே அப்படின்னு. பாபா தோத்துட்டாரு. இப்போ அந்த மல்யுத்த வீரன் ரொம்ப சந்தோஷப்படுறான். பாத்தியா பாத்தியா, நான் ஜெயிச்சிட்டேன் பாத்தியா, என்னவோ பெருசா பேசினியே, பெருசா சொன்னியே, நான் மல்யுத்தத்துக்கு வரேன்னு சொன்னியே, இப்ப பாரு, எல்லாரும் பாத்துக்குங்க, உங்க பாபா தோத்துட்டாரு, உங்க பாபா தோத்துட்டாருன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்புறம் பாபா சொல்றார், சரிப்பா நீ ஜெயிச்சிட்ட, நான் தோத்துட்டேன், இப்ப நான் என்ன செய்யணும் சொல்லு அப்படிங்கிறார் பாபா. ஒன்னும் இல்ல, நீ இந்த மசூதியில இருந்து நான் இருக்கிற இடத்துக்கு நீ வந்துடணும் அப்படின்னு சொல்றாரு. வரேன், அவ்வளோதானே, நீ இருக்கிற இடத்துக்கு வரணும், நீ என்ன சொல்றியோ அதை நான் செய்யணும், அவ்வளோதானே, ஆமான்னு மல்யுத்த வீரர் சொல்றார். கொஞ்ச நாளைக்கு நான் வந்து உனக்கு குருவா இருக்கேன், நீ எனக்கு சிஷ்யனா இரு அப்படின்னு மல்யுத்த வீரன் சொல்றான். பாபா அதுக்கும் அமைதியா இருக்காரு, அதுக்கும் ஒரு புன்னகையை பூக்குறார். அப்புறமா மசூதியில இருந்து பாபா அந்த மல்யுத்த வீரன் இருக்கிற இடத்துக்கு போயிடுறாரு. பாபா மல்யுத்த வீரனோட கிளம்பி போயிட்டார்ல, இனி அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு எல்லாருக்கும் கண்டிப்பா ஆவலா இருக்கும். இது இந்த ஐந்தாவது அத்தியாயத்தோட முதல் பாகம். அடுத்த பாகத்துல மீதி கதையை நாம பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களை நான் நாளைக்கு ஐந்தாவது அத்தியாயத்துல ரெண்டாவது பாகத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஓம் சாய்ராம்.